Amara Rajaவோட கியூ ஒன் பத்தி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதை நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன் சொல்றதுக்கு முன்னாடியே. நாலு நாள் வந்து ஆகுது இந்த கியூ ஒன் ரிசல்ட் வந்து. பட் என்ன இதெல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணிடலாம். இந்த கியூ ஒன்ல இருந்து நமக்கு தெரிய வரது என்ன அப்படின்னா, இவங்க நெட் ப்ராஃபிட் வந்து இங்க வந்து மேக் பண்ண முடியல. முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் வந்து டிராப் ஆயிருக்கு இயர் ஆன் இயர்ல நம்ம வந்து செக் பண்ணும்போது. இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடி போன வருஷம் பண்ணவங்க இப்ப பண்றது வந்து ஒரு நூத்தி அறுபத்தி நாலு கோடி தான் வந்து பண்ண முடியுது. எதனால அப்படின்னா, இங்க ப்ராஃபிட் ஏன் எதனால குறைஞ்சிருக்கு அப்படின்னா, இங்க வந்து மெட்டீரியல் காஸ்ட் வந்து அதிகமா வந்து தேவைப்படுது. மெட்டீரியல்ஸா பார்க்கும்போது இவங்க லெட் ஆசிட் பேட்டரிஸ் தான் வந்து அதிகமா இருக்காங்க. ஸோ பேட்டரி தேவையான அந்த ஒரு ரா மெட்டீரியல்ஸ் காஸ்ட்லாம் வந்து அதிகமாகுது. அண்ட் then operational cost வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ இதுதான் நெட் ப்ராஃபிட் வந்து இவங்களால மேக் பண்ண முடியாத ஒரு ரீசனா வந்து அமையுது. ரெவன்யூ ஃப்ரம் ஆபரேஷன் வந்து ஒரு நாலு பர்சன்டேஜ் ஏறி இருக்கு அப்படின்னா டோட்டல் எக்ஸ்பென்சஸ்மே கூட சேர்ந்து ஏறி இருக்கு. ஸோ இதனால இவங்களால ப்ராஃபிட் வந்து மேக் பண்ண முடியல. அதுதான் வந்து பெரிய பிரச்சனையா வந்து இருக்கு. எக்ஸ்பென்சஸ் வைஸ் பார்க்கும்போது இங்க மெட்டீரியல் காஸ்ட் தான் வந்து இங்க எக்ஸ்பென்ஸ் வந்து மெயினா வந்து அஃபெக்ட் ஆகுது. எக்ஸாக்டா நம்ம மெட்டீரியல் காஸ்ட்டுக்கு வந்தோம் அப்படின்னா ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி மூணு கோடி போன வருஷம் தேவைப்பட்டது, மெட்டீரியலுக்காக தேவைப்பட்டது. இப்ப தேவைப்படுறது வந்து ஆயிரத்தி எட்நூறு கோடியா வந்து இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு இருநூறு கோடி ரூபாய் கிட்ட வந்து அப்பாய். இப்போ business segment and then sector wise ஆன பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இருக்கிறதே ரெண்டு செக்டர் தான் மெயினா வந்து இங்க பேட்டரிஸ் தான் இருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் வந்து பார்க்கும்போது இந்த லெட் ஆசிட் பேட்டரிஸ், இதுதான் இவங்களோட மெயின் செக்மெண்ட் ரெவன்யூ வந்து இருக்கு. இதுல வந்து அவங்க பண்ற ரெவன்யூ வந்து மூவாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஏழு கோடி போன வருஷம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இப்ப பண்றது வந்து மூவாயிரத்தி இருநூத்தி எண்பது கோடி வந்து பண்றாங்க. ஸோ இங்க வந்து செக்மெண்ட் வைஸ் ரெவன்யூ வந்து சூப்பராகவே வந்து இருக்கு. அண்ட் then இந்த ரெவன்யூ வந்து வெறும் லெட் ஆசிட் பேட்டரிஸ் மட்டும் இல்ல, அது கூடவே சேர்ந்து வர ப்ராடக்ட்ஸ்க்கு கூட சேர்ந்து அமையுது. அண்ட் then second செக்மெண்டா பார்க்கும்போது இந்த இவி பேட்டரிஸும் அண்ட் then வந்து லித்தியம் அயன் பேட்டரிஸும் வந்து இருக்காங்க உள்ள. ஸோ இதுல வந்து ரெவன்யூவா வந்து பார்க்கும்போது நூத்தி இருபத்தி ஆறு கோடி போன வருஷம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இப்ப பண்றது நூத்தி இருபத்தோரு கோடியா தான் வந்து இருக்கு. கொஞ்சம் வந்து ப்ரெஷர் வந்து ஃபேஸ் பண்றாங்க இந்த ஏரியால. இந்த ரெண்டு கம்பெனில நம்ம வேல்யூ இன்வெஸ்டரா வந்து பார்க்கும்போது ரெண்டு கம்பெனியுமே நல்ல கம்பெனியா தான் வந்து இருக்கு. பட் எது வந்து இப்போ பெஸ்டான வேல்யூவா இருக்கு அப்படின்னா Amara Raja தான் வந்து இருக்கு. ஏன்னா இங்க பி ரேஷியோ நம்ம எடுத்து பார்க்கும்போது இருபத்தி ஒன்னு டு இருபத்தி ரெண்டுல தான் வந்து இருக்கு.